இங்க ஒரு பொண்ணு இருக்கா. அவ வந்து காலையில நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா. ஆறு மணிக்கு கரெக்டா அலாரம் அடிக்குது. அதையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நல்லா தூங்கிடுறா. கடைசியில மணி வந்து எட்டு மணி ஆயிடுது. அதோட ஐயோ நம்ம அம்மா வீட்டுல இல்லையா, மாமியார் வீட்டுல இருக்கோமே, ஐயோ ஏதாவது சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு எந்திரிக்கிறா. அப்பதான் அவ வளர்க்குற நாய்க்குட்டி வேகமா வந்து வெளியில ஓடுது. உடனே அந்த நாய்க்குட்டியை பிடிக்கிறதுக்காக அவளும் வேகமா ஓடுறா. எல்லா பொருட்களையுமே தள்ளி விட்டுட்டு இந்த சவுண்டை கேட்டாங்க இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த நாய்க்குட்டியை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ கீழேயே விழுந்துடுறா. இதை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவளை பார்த்து சிரிச்சது மட்டும் இல்லாம ரொம்பவே வந்து அசிங்கமா பேசுறாங்க. உடனே இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே கண் கலங்கி அழ பாக்குறா. அப்பதான் நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இவ தான் இந்த வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ, நீ தான் இந்த வீட்டு மருமகளா? ஆனா இந்த வீட்டு மருமக பாக்கிறதுக்கு கெத்தா இருக்கணும், நீ என்ன வேலைக்காரி மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. மறுபடியும் அந்த நாய்க்குட்டி தாவி ஓட அவளும் அதை பிடிக்க போகும்போது ஒரு வாள் வந்து அவ மேல விழற மாதிரி இருக்கு. அப்ப அதை வந்து ஒருத்தவர் தடுத்துறாரு. நல்ல வேளை அவளை காப்பாத்திடுறாரு. அவர் யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுமா? கீழே ஃபுல்லிங் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.